முரசை முரசேம் ட்ராமா திண்டுக்கல் ட்ராமா சரி அந்த மாதிரி எல்லாம் மழை இருந்தேன் அதனால் என்ன ரெஸ்ட் பண்ண சொல்லி அங்கே ஆர்டர் போட்டேன் உங்களுக்கு மேலேருந்து உங்களை அரெஸ்ட் பண்ண வரல அவன் சன்னை அரெஸ்ட் பண்ணிருக்கேன் சார் அவன் ஆர்டர் போயிருக்கான் நாளைக்கு தான் வருவான் வந்தோன்னு நானே ஃபோன் பண்ணுறேன் ஃபோன் பண்ணிட்டு வந்து அழைச்சிட்டு போங்க அப்படி திரியாச்சுட்டார் அதுக்கப்புறம் நான் ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு வந்துவிட்டேன் பலரில் பார்த்து பலர் பார்த்தேன் நான் அரெஸ்ட் பண்ண போய் சொல்கிறது நான் ஃபோன் பண்ணி சொல்ல போகிறேன் கமிஷனருக்கு ரெடியாக இருந்தார் உடனே பிடிச்சி பிடிச்சிக்கிட்டே கிளம்பிட்டாங்க எனக்கு ஃபஸ்ட்டு தான் எப்போவுமே கைதிகள் வந்து சிறைக்கு வந்து நைட்டில் நடக்கக்கூடாது ஆனால் என்னை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நைட் டூ நைட்டாக தேவி கொடுது உள்ளே போகிறான் எனக்கு சுடுகாடு மாதிரி இருக்குது மற்ற வரி கண்டு மாதிரி இருட்டார் போவேன் கைதிகள்லாம் அங்கேயே அடிச்சு வச்சுருக்காங்கல்ல ஒருத்தங்க பாடிக்கிட்டு இருப்பாங்க ஒருத்தங்க கட்டிக்கிட்டு இருப்பாங்க பேசிகிட்டு இருப்பாங்க ஒரே சவுண்டு மத்திய சிறை சில கடைசி பிளாக் நைன் டு பிளாக் அங்கே யார் அடைச்சி வச்சுனாங்கன்னா அந்த தொழுநோய் அந்த பேஷண்ட்டை தான் அங்கே இருந்திருக்கிறாங்க ஏன்னா ஹஜ்ஜு இந்த ரத்தம் எல்லாம் சி எல்லாம் அந்த செவத்தில் இருக்குது அவன் வரிசையாக ஒரு பதினோரு ரூம்ஸ் அதில் ஒரு தாராளமாக தான் கொடுக்கறதுல ஒருத்தர் ரெண்டு பேர் தான் கொடுக்கலாம் ஒரு ரூம்லேயும் ஒரு ஒம்பது பேர் பத்து பேர் கொடுத்துருக்காங்க எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க நான் உள்ளே போனேன் போன உடனே தெரியாமல் இருக்கல ஒருத்தர் மீஸில் கையை யாருன்னு பார்த்தா வீரமணி

காலையில் தான் எந்தி போகணும் ரெண்டு மூணு டேலட்டாக இருக்கும் அது ஒரு பத்து நிமிஷம் திறப்பாங்க அது கூட அந்த நூறு பேர் போயிடணும் அந்த மாதிரிலாம் குடும்பம் இருந்துச்சு நைட்டில் எட்டு மணிக்கு மூணு மணிக்கு வருவாங்க ஒரு ஒன்பது பேர் பத்து பேர் வருவாங்க அது ஆயுள் கைதி இருக்காங்களாங்க அவங்கள வச்சு அடிக்க வருவாங்க ஓப்பா பா வரிசையாக பத்து ரொம்ப இருக்குன்னு வச்சுங்களேன் பத்தாம் நம்பர் கூப்பிட்டு அதில் பத்து பேர் வருவாங்க அடி எங்களுக்கு சத்தம் கேட்கும் நாங்கள் ஒன்றாம் நம்பரில் இருக்கோம் அப்போ எங்களுக்கு வர வரைக்கும் நாங்கள் பயந்துட்டு உட்காந்துருக்கணும் அடித்து முடிச்சாவிட்டு தெரிஞ்சிருவோம் எழுதி கொடுத்துரு நான் கஷி விட்டு விளக்கிறேன் அப்படின்னு கேட்பாங்க ஒரு அஞ்சாயிரம் பேர் எழுதி கொடுத்துருப்பாங்க பயந்து அடி போய் அடி தாங்க முடியாமல் நாங்களாம் முடிய முடியாதுன்னு சொல்லிட்டோம் வீரே போனாலும் நாங்கள் வந்து போட முடியாதுன்னு சொல்லிட்டோம் மிஸ் ஆமா மெயின்டெனன்ஸ் ஆஃப் இன்டர்னல் செக்யூரிட்டி அது வந்து கோர்ட்டுக்கு போக முடியாது இப்படி நாலு மாதம் அப்படியே இருந்தோம் அதுக்கப்புறம் தலைவர் என்ன பண்ணார் ஜெயிலில் இருக்கிற எங்கள் குடும்பத்தில் பார்க்கணும் கைதிகளை பார்க்கணும் அலோவ் பண்ணலன்னா நாங்கள் ஜெயில் வாசலில் வந்து உண்ணாவிரி போகிறோம் அப்படி தலைவர் அனௌன்ஸ் பண்ணிட்டார் பயந்து போய் என்ன பண்ணிட்டாங்க இன்ட்ரிவிடுவாங்க ஃபர்ஸ்ட்டு தலைவர் கொடுத்தாங்க தலைவர் தான் பார்க்க மாட்டேங்குறாரு கட்சிக்காரன் எவ்வளோ பேர் இருக்கான் என் பிள்ளை எப்படி பார்க்குறேன் ஃபர்ஸ்ட்டு பார்க்க மாட்டேன் அலோ அலோவ் பண்ணுங்கள் பிறகு நான் பார்க்குறேன் அப்படி எல்லாரும் பார்த்து போகிறதா என்ன பார்த்தாரு அப்போ கூட வரும்போது நான் என்ன பண்ணேன் போட்டு காய உடம்புலாம் சொல்லலாம் அது சூப்பரன் சொல்லி அனுப்புகிறாரு எங்க மேலே கூப்பிட்டு இந்த காயெல்லாம் காட்டக்கூடாது ஃபுல் கேஷர்ட்டை போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி ஃபுல் கே போட்டு சொன்னார் அப்போ தலைவர் வந்தாலும் தலைவர் புரிஞ்சுக்கிட்டாரு ஒரு வருஷம் கரெக்டாக ஒன் இயர் தான் ஒன் இயர் இவ்வளோ இருக்கிறீங்க அவன் ஒன் இயர் தான் வெளியில் வந்த பிறகு நாங்களாம் சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அப்புறம் கமிஷன் என்கொரினு ஒன்று போட்டாங்க அதில் போய் இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன் எல்லாம் பதிவாக நான் எண்பத்தொம்பது தேச்சி உள்ளே போகும்போது தலை விஷயமா இருக்காரு அப்ப நான் ரெக்கார்ட் பண்ணிருக்கேன் அசம்பல இதே மாதிரிதான் ஒரு காரணம் இல்லாம ஒரு ஃபேப்ரிகேட்டட் கேஸ்ல அரெஸ்ட் பண்றாங்க